வேதாகமத்துல பாதியில் வந்த கேஸ் நிறைய உண்டு. யாருன்னு கேட்டா சாத்தான் கூட பாதியில வந்தவன் தான். இப்போ ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்று ஒன்றுல தான் அவனுடைய பெயரை முதல் முதல்ல வருது. அதுபோல வெளிப்படுத்தின விசேஷம், அதாவது முதல்ல பனிரெண்டு புஸ்தகத்துல சாத்தான்ங்கிற பேரு இல்ல. கீழே பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தின விசேஷம் இருபது ஏழோட அவனுடைய பெயர் நின்று போகிறது. அதுக்கு பிறகு ரெண்டு அதிகாரங்கள்ல அவனுடைய பேரு இல்ல. அப்ப பாதியில போனது யாரு? பாதியில வந்து பாதியில போனது யாரு? சாத்தான். அதுபோல வேதாகமத்தை எடுத்து பார்த்தபோது ரெண்டு பேர் பாதியில போனவர் உண்டு. ரெண்டு பேரை பார்த்து தான் இவர்களை நினைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. யெகோவா தேவன் ஒருத்தரை பார்த்து சொன்னாரு, இவளை நினைத்துக் கொள்ளுங்கள். யாரை? மிரியாமை நினைத்துக் கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து ஒரு ஆளை பார்த்து சொன்னார், இவளை நினைத்துக் கொள்ளுங்கள். யாரை அப்படின்னு கேட்டா லோத்தின் மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள். அப்ப ரெண்டு பேர், யெகோவா தேவன் ஒருத்தர் சொன்னார் நினைத்துக் கொள்ளுங்கள், இயேசு சொன்னார் ஒருத்தரை நினைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டு பேரும் ரெண்டு பெண்களை தான் சொன்னாங்க. இந்த ரெண்டுமே பாதியில போன கேஸ். ஆமா, கானானுக்கு வரணும்னு வந்து என்ன செய்ய முடியல?